சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
இப்போது சென்னை பெருநகர போக்குவரத்துறை காவல்துறை வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அதாவது தனியார் வாகனங்களை வந்து ஸ்டிக்கர் எதுவும் ஒட்டக்கூடாது, அப்படி ஒட்டுறதால வந்து நிறைய குற்றங்கள் கிரைம்கள் நிறைய நடக்குது, அந்த ஸ்டிக்கரை வச்சு நிறைய பேர் ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு அந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாதுன்னு வந்து மே 2 வரைக்கும் போட்டிருக்காங்க. அந்த அறிக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
தோழர், முதல்ல நம்ம சந்தோஷ் தோழருக்கு என்னுடைய மதிய வணக்கம். தோழர், சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை வந்து ஒரு அறிக்கை கொண்டு வர்றது அது ரொம்ப வரவேற்கத்தக்கது தான். ஏன் அப்படின்னா, சில பேர் வந்து கிரைம் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஸ்டிக்கரை ஒட்டி, இப்போ சப்போஸ் ஒரு வாகனத்தை ஓட்டிட்டு வராங்கன்னா அதில் ப்ரெஸ்ஸு, அட்வொகேட்டு, மருத்துவர் ஒட்டியிருந்தாங்கன்னா காவல்துறை வந்து இப்போ நிறுத்த சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு அவங்களுக்குள்ள முரண்பாடாகும். ஸோ சப்போஸ் அது கிரைம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நேர்மையாக இருக்கிறவங்க, உண்மையாலுமே வழக்கறிஞர், உண்மையாலுமே டாக்டர்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களும் இதில் சிரமப்படுறாங்க. ஸோ இதில் கிரைமை பண்ணிட்டு ஓடுறவங்களாம் இருக்கிறான், நிறைய பேர் இருக்கிறான், அந்த ஸ்டிக்கரை ஒட்டி தப்பிக்கிறவங்களாம் இருக்கிறான். ஸோ அதனால் இது வந்து அவங்க வெளிப்படையாக சொன்ன அறிக்கை வரவேற்கத்தக்கதான். ஆனால் இருந்தாலும் இந்த முழுக்க முழுக்க இதை என்னோட பார்வையில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். காரணம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் வந்து ஒரு இந்திய நாட்டோட குடிமகனாக பேசுகிறேன். நான் ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனிதனாக குடிமகனாகவே பேசுகிறேன் சார். நான் வந்து வக்கீலாக பேசல, ஒரு பத்திரிகையாளராக பேசல. இந்த தேசத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, அந்த சட்டப்படி எவனா நடக்கிறானா? கிடையாது. இந்திய தண்டனை சட்டம் இருக்குது, அந்த சட்டப்படி எவனா நடக்கிறானா? கிடையாது. இந்த மாதிரி நிறைய சட்டம் இருக்குது சார், நிறைய சட்ட திருத்தம் இருக்குது. அந்த சட்டத்தை எவனுமே இந்த தேசத்துல மதிக்கிறது கிடையாது சார். நான் வெளிப்படையாக சொல்றேன், இன்னைக்கு சாமானிய மனிதன் தான் இன்னைக்கு நசுக்கப்படுறான். நான் பொதுவாக வெளிப்படையா சார், இப்போ நான் ஒரு சாதாரண டூ வீலர் வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு சாதாரண டூ வீலர் வச்சுக்கிறேன். இப்போ நான் தினசரி இப்போ நான் போகிறேன், நான் வாகனத்தை எடுத்துன்னு போகிறேன். நான் சப்போஸ் ஒரு சூழ்நிலை நான் ஹெல்மெட் போடலை, ஏன்னா நீங்கள் மறிப்பீங்க, காவல்துறை ஃபைன் போட்டுருவீங்க. அதுவே ஒரு மந்திரி பையன், ஒரு பிரைம் மினிஸ்டர் பையன், ஒரு பெரிய மிகப்பெரிய பணக்காரனோட பையன் அந்த வாகனத்தை ஹெல்மெட் போடாம அட்ராசிட்டியா ஓட்டிட்டு வந்தா அதே காவல்துறை, இந்த அறிக்கை விட்ட காவல்துறை அவங்கள மறிக்குமா? மறிச்சு ஃபைன் போடுமா? முடியாது. அப்ப இந்த சட்டம் எதுக்குன்னா, இந்த சட்டம் ஃபுல்லாவே சாமானிய மனிதனுக்கு மட்டும் தான் இங்க திணிக்கப்படுது. அப்ப அரசு வந்து, இந்த தமிழக அரசு வந்து சரி, தமிழக அரசும் சரி, காவல்துறை சரி, எந்த அறிக்கையை கொண்டு வந்தாலும் நாங்க தலையாட்டிட்டு போயிடுமா சார்? நான் பேசிக்காவே சட்டப்படியே பேசுறேன். இப்ப சட்டம் அவங்க என்ன சொன்னாங்க, கிரைம் வந்து கட்டுப்படுத்தணும், இதனால குற்றவாளிகளை தப்பிக்கப்படுறான்னு. நான் சொல்றேன் சார், இன்னி ஒரு அரசு ஊழியரா இருக்கிறவன் ஒவ்வொரு தாலுகா ஆபீஸா இருக்கட்டும், ஒட்டுமொத்த வருவாய்த்துறையா இருக்கட்டும், அனைத்து அரசு அலுவலகங்களும் லஞ்சம் வாங்குறது மிகப்பெரிய குற்றம், சட்டப்படி மிகப்பெரிய தவறு, அதுக்குன்னு தனி சட்டம் இருக்குது. அந்த லஞ்சம் வாங்காம இன்னைக்கு இந்த தேசம் செயல்படுதா? அது முதல் கேள்வி அந்த தமிழக அரசை சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, ஒரு மந்திரியா இருக்கட்டும், ஒரு முதலமைச்சரா இருக்கட்டும், அந்த தொகுதிக்கு தன்னுடைய மக்களோட அந்த தொகுதிக்கு அரசு ஒதுக்கிய அந்த நிதியை சரியான முறையில மக்களுக்கு போய் பயன்படுத்துறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். அதுல ஊழல் பண்ணாம நேர்மையா ஆனஸ்டா செயல்படுறாங்களா? இல்ல சொல்லுங்க. 2, 3, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டை வைக்கலாம். இன்னைக்கு சாதாரண ஒரு அன்றாட காட்சி குடும்பத்துல யாரு இன்னைக்கு ஒரு வருவாய்த்துறைக்கு போனாலும் சரிதான், ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம் வேணாலும் இன்னைக்கு பணம் தான் சார், இன்னைக்கு லஞ்சம். அந்த முதல்ல அந்த லஞ்சத்தை வாங்காம நிறுத்த சொல்லுங்க. முதல்ல இந்த தேச வளர்ச்சி அடையணும்னா முதல்ல லஞ்சத்தை ஒழிக்கணும். அந்த லஞ்சத்தை சார், இப்ப நான் வந்து வந்து தினசரி நான் வேலைக்கு போனாதான் பொழப்பு. ஆனா அரசு அதிகாரிக்கு அப்படி கிடையாது சார். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு இலவசமா குவார்டர்ஸ் இருக்குது, எல்லா அலவன்ஸ் இருக்குது, போக்குவரத்து எந்த எந்த அவங்களுக்கு எல்லா சலுகையும் அரசு கொடுக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல முதல்ல அவங்க இன்னமும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த லஞ்சத்தை முதல்ல நிறுத்த சொல்லுங்க ஒண்ணு. அது போக ஒவ்வொரு மக்களோட பிரதிநிதியும் மக்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மக்களுக்கு மனசாட்சியை மக்களோட வரி பணத்தை மக்களுக்கே செலவு பண்ண சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இதெல்லாம் வந்து அப்பட்டமான சார். இன்னைக்கு வந்து இப்ப அதே தமிழகத்துல எத்தனை போலி வக்கீல் இது வரைக்கும் கைதாகிறாங்க, எத்தனை போலி ரிப்போர்ட்டர் கைதாகிறாங்க சொல்லு பார்ப்போம். சார், தமிழ்நாடு போலீஸ் எடுத்த உடனே சொல்றாங்க, இந்தியாவோட கம்பேர் பண்றாங்க, தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸ் அப்படின்றாங்க. ஏன் ஒரு கிரைமை உங்களால் கட்டுப்படுத்த முடியாதா சார்? எத்தனை டிஐஜி, எத்தனை ஏடிஜிபி, எத்தனை ஏஎஸ்பி, ஏசிபி, அந்த மாதிரி நீங்க பெரும்பாலும் அவ்வளோ போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஏன் உங்களால் கிரைமை கட்டுப்படுத்த முடியாது உங்களால? நான் பொதுவாக சொல்றேன் சார், நீங்க சொல்றதுக்காகலாம் சொல்ல நான் இங்க நீங்க சொல்லுவீங்க, அது எல்லாத்துக்கும் மக்கள் தலையடி போடுவாங்க சார். நான் வெளிப்படையாக நான் ஆம் ஆத்மி கட்சியோட மாவட்ட துணை செயலாளர் சார். நான் என்னோட மனு இது வரைக்கும் பல மனு கொடுத்துக்கிறேன், தப்பா நினைச்சு போறீங்க. இதே திருக்கோளூர் பகுதியிலும் சரி, முகையூர் பகுதியிலும் சரி, விழுப்புரம் பகுதியிலும் சரி, நெடுஞ்சாலைத்துறை பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனம், ஆர்டிஓ பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனம், திருக்கோளூர் செயல் அலுவலர் பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனம், இந்த அரசு வாகனத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா பம்பர் இருக்குது. பம்பர் முன்னாடி பம்பர். மத்திய தரைவழி மற்றும் போக்குவரத்துறை அமைச்சகம் ஒன்று இந்திய அமைச்சகம் இருக்கு சார். அந்த அமைச்சகம் என்ன சொல்லுதுன்னா, பம்பரை வந்து பயன்படுத்தக்கூடாது, பம்பரை பயன்படுத்தினா ஒரு திடீர்னு எதிர்பாராத விபத்து நடந்து ஏர் பேக்கு வேலை செய்யுது, இதனால உள்ள இருக்கிற உயிர் சேதம் ஆகும் அப்படின்றாங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, மத்திய அரசு வந்து உடனடியாக பம்பரை வந்து ரிமூவ் பண்ண சொல்லி கடந்த 2017 ஆண்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. ஆனா மத்திய அரசுக்கு முன்னாடியே இந்திய மோட்டார் வாகன சட்டத்திலே அது தெளிவா சொல்லிக்கிறாங்க, பம்பரை பயன்படுத்தக்கூடாது, இதனால வந்து உயிர் சேதம் ஆகும்னு. ஆனா அந்த பம்பரை வந்து தப்பா நினைச்சு இன்னி வரைக்கும் அரசு ஊழியர் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறான். ஒரு சாதாரண இன்னைக்கு இப்போ ஒண்ணும் இல்லை சார், இன்னைக்கு ஒரு தார் ரோட்ல ஒரு போக்குவரத்து காவல்துறை நின்னுக்கிறாங்க. போக்குவரத்தா இருக்கட்டும், டிராபிக் எல்என்ஓ இருக்கட்டும், ஒரு தாசில்தாரு ஆர்டிஓ அந்த கார் வந்தா அந்த கார்ல பம்பர் இருக்கும், அந்த பம்பரை ரிமூவ் பண்ண சொல்லலாம், இல்ல 10,000 ரூபாய் பெனால்டி போடலாம். ஆனா அந்த காவல்துறை வந்து போட மாட்டாங்க. சாதாரண ஏதோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு கார் வாங்கி வருவான், முன்னாடி ஏதோ தெரியாதனமா பம்பர் வச்சிருப்பான், அவனை பிடிச்சி வண்டியை ஓரங்கட்டு 10,000 ரூபாய் ஃபைன் போடுறது சார். அந்த நீங்க நான் என்னன்றா, அந்த சமம்னா எல்லாத்துக்கும் சம உரிமை கொடுங்க. அந்த சட்டம் ஆர்டிகல் 14 என்ன சொல்லுது சார்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். முதல்ல அந்த சட்டத்தை வந்து முதல்ல எல்லாரும் கொடுங்க சார். முதல்ல வந்து நீங்க எல்லாருக்குமே அந்த நியாயமான கோரிக்கை நிறைவேற்றுங்க. அப்ப ஆர்டிஓன்னா அவருக்கு ஒரு அதிகாரம், தாசில்தார்னா அவருக்கு ஒரு மரியாதை, சாதாரண ஒரு படிப்பறிவு இல்லாத கிராமத்தார்னா அவனுக்கு ஒரு மரியாதை சார். அவனுக்கு ஒரு இதெல்லாம் வந்து அப்பட்டமான இதெல்லாம் நாடகம் சார். இதெல்லாம் வந்து மக்களை வந்து சிதைக்கிற மாதிரி இந்த விஷயம் இதெல்லாம் நான் வெளிப்படையா சொல்றேன் சார். அதாவது அதன் பிறகு நம்ம கட்சியோட லெட்டர் பேடு மூலியமா கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்து அதன் பிறகு ஒட்டுமொத்த பம்பரை நம்ம எடுக்க சொன்னோம் சார். நம்ம அப்ப ஒரு அரசு ஊழியரா, நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல வெளிப்படையாவே சொன்னேன், ஒரு அரசு ஊழியரா அரசு அதிகாரியா நீங்க இருக்கிறீங்க, நீங்க முதல்ல சட்டத்தை மதிக்கணும். நீங்க முதல்ல மதிச்சாதான் மக்களை மதிப்பான் சார். மக்கள் என்ன சார், இப்போ கிராமத்துல இருக்கிறவங்க என்ன சார் படிப்பறிவு தான் சார். 100 பேர் மக்கள் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் தான் சார் படிச்சிருப்பாங்க, மீதி பேர்லாம் என்ன சார் படிப்பறிவு தான் சார். அதுக்காக சில விஷயத்தை நாம தான் சார் அவேர்னஸ் கொடுக்கணும். அப்ப நீ அரசு ஊழியரே நீ சரியில்லாம நீ வந்து லஞ்சம் வாங்குறதும் திருட்டுத்தனம் பண்றதும் முள்ள மாதிரித்தனம் பண்றதும், நீயே வந்து அரசு வாகனத்துல இருக்கிற பம்பரை ரிமூவ் பண்ணாம நீ பயன்படுத்தி நீ ஓட்டுவதும் சட்டத்தை நீ மதிக்க மாட்ட. அப்ப மக்கள் தான் மதிக்கணுமா சட்டத்தை? அப்ப மக்கள் எப்படி மதிப்பான்? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சென்னை போக்குவரத்து காவல்துறை இந்த கொண்டு வந்த அறிக்கை வந்து நான் பெரும்பாலும் வரவேற்கத்தக்க விரும்பவில்லை சார். காரணம், என்னைக்கு வந்து இந்த தேசத்துல வந்து சம உரிமை, சட்டத்தின் மீதான நம்பிக்கை என்னைக்கு மக்களுக்கு எழுதோ அன்னைக்கு தான் சார் இந்த தேசம் முழுமையான வளர்ச்சி. அது போக இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேசத்துல வந்து முழுக்க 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 இருக்கிற சட்டத்தையே வந்து யாரும் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க சார். நான் பொதுவாகவே சொல்றேன். இப்ப இன்னைக்கு நம்ம தேசத்துல, இந்திய தேசத்துல ஏகப்பட்ட சட்டம் இருக்குது. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு சட்டம் இருக்குது சார். நீதிமன்றம் சம்பந்தமான நீதிமன்றத்துக்கு ஒரு சட்டம் இருக்குது, காவல்துறைனா காவல்துறை ஒரு சட்டம் இருக்குது, இன்கம் டேக்ஸ்னா ஒவ்வொரு துறைக்கும் ஒரு சட்டம் இருக்குது. முதல்ல அந்த சட்டத்தை யாரெல்லாம் மதிக்கிறாங்களா நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நான் மக்களை விட்டுருங்க சார், மக்களுக்கு எதுவும் தெரியாது சார். நீங்க உயர்ந்த இடத்துல நீங்க தான் சார் அதை அவேர்னஸ் கொண்டு போகணும். அதை யாரெல்லாம் மதிக்கிறாங்களா சார் சொல்லுங்க சார். அதுவே யாரும் மதிக்கிறது இல்லை சார். அப்படி மதிக்காத பட்சத்துல இதெல்லாம் வந்து அப்பட்டமான இன்னைக்கு இதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் வெளிப்படை என்ன சொல்ல பாத்தீங்கன்னா, இது தமிழக அரசு வந்து இது வருவாய் அதை சம்பாதிக்கின்ற ஒரு நோக்கத்தோட சாமானிய மனிதன் தினசரியா கூலிக்கு வேலைக்கு போறாங்க, முட்டு நாள் வேலைக்கு, பழந்தோட்ட வேலைக்கு போறாங்க. அவங்க எப்படி ஒரு 1000 ரூபாய் பாக்கெட் வச்சிருப்பான், அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக தான் இந்த திட்டம். இன்னொரு விஷயம் சார், நான் சொல்றேன், ஹெல்மெட் போட சொல்லி நீங்க சொல்றீங்க, நான் இல்ல சொல்ல, அரசு வந்து என் மேல என்னோட உயிரை பத்தி கவலைப்படுறதுக்கு அரசுக்கு என்ன வேலை இருக்குது? நாங்க இன்னைக்கு நான் கூட ரேஷன் அரிசி முதல்ல ரேஷன் கடையில போற அரிசி நல்லா இருக்கா சொல்லுங்க பாப்போம். அந்த மாதிரி என்னோட உயிரை பத்தி அரசு இது கவலை பண்ணும்? அரசு நடத்துற ஒயின் சார், ஒரே ஒரு விஷயம் தான், அரசு என்ன பண்ணுது, மதுவை விற்கிது. மது வந்து திடீர்னு கட்டுப்படுத்த முடியாது. எல்லாரும் மதுக்கு சில பேர் அடிமையா இருப்பாங்க, சில பேர் கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை நிறுத்த முடியும். அந்த எடுத்துக்கிறது எடுக்காததும் அவங்களோட விருப்பம், தனி மனித விருப்பம். அதுல வந்து இப்ப நான் ஹெல்மெட் போறேன்னு வச்சுக்கலாம், நான் ஹெல்மெட் போடுறேன், நான் ஹெல்மெட் போட்டு போய் நான் சேஃபா போனா என் உயிர் இருக்கும், நான் ஹெல்மெட் போட நான் செத்துருவேன். அப்ப நான் அந்த மதுவை வாங்கி நான் குடிச்சா நான் செத்துருவேன்னு எனக்கு தெரியுது, அந்த எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது எனக்கு தெரியுது. அப்ப ஏன் மதுவை நீ விற்கிறீங்க?
அப்ப சார், மக்கள் முதல்ல ஒரு அரசுன்னா மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும் சார். இந்த மாதிரி செய்யறதெல்லாம் அப்பட்டமான இதெல்லாமே இதெல்லாம் சாமானிய மனிதன் தான் பாதிப்படையும். நான் வெளிப்படையா சொல்றேன் சார். இப்ப அரசு ஊழியர் வந்து பயன்படுத்தலாம், மற்றவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, நான் பொதுவாகவே காமன். ரெண்டாவது, முதல்ல அரசு ஊழியருக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணி அரசு அலுவலகங்களை யாரும் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை முதல்ல போட சொல்லுங்க. அது போக இருக்கிற சட்டத்தை முதல்ல மதிக்க சொல்லுங்க. ரெண்டாவது, ஒட்டு மொத்தமா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அலுவலக கார்ல இருக்கிற பம்பரை முதல்ல ரிமூவ் பண்ண சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சட்ட திருத்தங்களை மதிக்காம இருக்கிற அரசு ஊழியர் நிறைய பேர் இருக்கிறாங்க. முதல்ல ஒட்டுமொத்த எம்எல்ஏ எம்பியை முதல்ல சட்டத்தை மதிக்க சொல்லுங்க. முதல்ல தொகுதி பக்கம் வர சொல்லுங்க, மக்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. முதல்ல வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த தொகுதிக்கு எவ்வளவு வந்திருக்குன்றத வெளிப்படையான மக்களுக்கு முதல்ல சொல்ல சொல்லுங்க. தயவு செஞ்சு மக்கள் முதல்ல நீங்க திருந்தணும். மக்கள் வந்து நீங்க சாதாரணமா நினைச்சுக்கிறீங்க ஏதோ வந்து ஒரு அறிக்கை தானே அப்படின்னு. தமிழக பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு விஷயம் பரவலா போனாங்க. உடனே மெரினா பீச்சில் போராடினாங்க. ரெண்டாவது ஸ்ரீமதி, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கு, அடுத்தது தாம்பரத்தில் ஏதோ ஒரு பம்ம திமுக பிரமுகர் ஒரு வழக்கு, லேடிஸ் சம்பந்தமா கற்பழிப்பு வழக்கு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து தமிழக மறந்துடுறாங்க. நமக்குன்னா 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 கடைசியில் தலையில நம்ம தலையில தான் விடிய போகுது. நமக்கு நீங்க நாம இன்னைக்கு ஒரு சார், இன்னைக்கு பிச்சைக்காரன் கூட ஒரு ரூபா போட்டா வாங்க மாட்டேங்கிறான். தப்பா நினைச்சுக்க போறீங்க. இந்த தேசத்துல பிச்சைக்காரன் கூட ஒரு ரூபா போட்டா வாங்க மாட்டேங்கிறான், 100 ரூபாய் கேட்கறான். அப்ப இந்த தேசத்தை பாருங்க, இந்த தேசம் எந்த அளவுக்கு கேவலமா இருக்குது பாருங்க. இதுல வேற உலக நாடு தப்பா நினைச்சுக்க போறீங்க சார். தமிழ் தேசமும் சரி, இந்திய தேசமும் சரி, இந்த 10 வருஷத்துல தேசம் அழிஞ்சு போனது தான் மிச்சம். முதல்ல சார், முதல்ல மக்களோட பிரதிநிதியும் அரசு ஊழியரும் இவங்க முதல்ல சட்டத்தை மதிக்க சொல்லுங்க சார். அதன் பிறகு மக்கள் ஆட்டோமேட்டிக்கா மதிப்பாங்க சார். ஒரு பஸ்ஸில் 52 பேர் தான் போகணும், ஒரு ட்ரெயின் பாக்ஸில் 78 பேர் தான் போகணும். இதெல்லாம் சட்டம். இந்த சட்டப்படி அவனா வாழ முடியுமா? சில சூழ்நிலைக்காக நம்ம கூட நான் ஒரு ஊருக்கு போய் ஆகணும், ஒரே பஸ் அந்த டைமுக்கு வருது, எல்லாரும் போய் தான் ஆகணும். சில எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். ஆனால் தமிழ்நாடு போலீஸ் தான் ஸ்காட்லாந்து போலீஸ் ஆச்சு, தாராளமாக கிரைமை கட்டுப்படுத்தலாம் சார். இன்னைக்கு எவ்வளோ கிரைம் எல்லாமே காவல்துறை தெரியாமலாம் நடக்கல, எல்லாமே தெரிஞ்சுதான். விஜயகாந்த் வல்லரசு படத்தை கேப்டன் விஜயகாந்த் சொல்ற மாதிரி தான் எங்கெங்க திருட்டுத்தனம் மொளவாரித்தனம் நடக்குதுன்னு நல்லாவே அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவங்ககிட்ட இவங்க ஷேர் வாங்கிக்கின்னு வெளிப்படையா உண்மைதான் ஷேரை வாங்கிக்கின்னு அவனை தப்பிக்க விட்டுட்டு ஏதோ ஒரு அப்பாவியை வந்து பலிகடாக்குறது தான் தமிழக காவல்துறை. இதெல்லாம் வந்து ஆகவே இந்த தமிழக அரசு வந்து உரிய பரிசீலனை செய்யும் இந்த விவகாரத்தில். ரெண்டாவது, தயவு செஞ்சு முதல்ல நாம் எல்லா சட்டத்திட்டத்தையும் முதல்ல அரசு ஊழியருக்கு ஒரு அறிக்கையை போட்டு அவங்கள முதல்ல ஃபாலோ பண்ண சொல்லுங்க. தயவு செஞ்சு ஊழல், இந்த தேசம் வளர்ச்சி ஆகணும்னா முதல்ல ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும். முதல்ல ஆனஸ்டா இருந்தா மட்டும்தான். அதுக்கு காரணம் அரசு ஊழியர் தான் நேர்மையா இருக்கணும். நீங்க இப்ப உதாரணத்துக்கு மக்களோ எனக்கு ஒரு வேலையாகணும், ஒரு 10 ரூபாய் காசு கொடுக்குறாரோ, முதல்ல அதெல்லாம் வாங்க முடியாதுங்க. இந்த இது வேணும்னா 10 நாள் தான் டைம்னா அந்த டைமை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணுவான். நீங்களே வந்து நான் 5 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிறது, அவர் 10 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிறது. முதல்ல நீங்க அரசு ஊழியர்கள், முதல்ல அரசு ஊழியர்கள், எங்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள் முதலில் நீங்கள் திருந்துங்கள். அதுக்கப்புறம் நாங்க நீங்க எந்த அளவுக்கு திருந்தி இருக்கிறீங்களோ அதை பார்த்து நாங்க மக்கள் தானா விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கோம். நன்றி தம்பி.
நன்றி சார்.